உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், இன்னல்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இவைகளை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் இருந்து ஓரங்கட்ட அன்பர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து பிள்ளையார், சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என்ற ஐம்பெரும் தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் ஒரே பீடத்தில் வைத்து பூஜை செய்வதற்கு கணபதி பஞ்சாயத்தனம் என்பர். இதில் விநாயக பெருமானை 5 மூர்த்திகளின் நடுவில் வைத்து வழிபட வேண்டும். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி பழகி கணபதியை வணங்கி நற்பலன்களை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கிறோம். இன்றைய நாள் 25/3/2024, கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 12வது நாள், பங்குனி உத்திரம், பழனி முருகன் தேரோட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் திருக்கல்யாணம், மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கல்யாணம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை. திதி பௌர்ணமி மதியம் 1:16 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் காலை 11:19 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்ப ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், குருவோடு சேர்ந்து கொட்டுவார் சுக்கிரன், கூட்டணியிலே பணமழை. யோகக்கார ராசிகள் இவர்கள் தான். தேவகுரு குரு பகவானும் அசுரகுரு சுக்கிர பகவானும் வரும் ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று மேஷ ராசியிலே இணைய போகின்றனர். இவர்களுடைய சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். நவ கிரகங்களில் மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் தேவர்களின் ராஜ குருவாய் திகழ்ந்து வருகிறார். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட காரணிக்கு இவரே பொருள் என்று திகழ்ந்து வருகின்றார். குரு பகவான் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. தற்பொழுது குரு பகவான் மேஷ ராசியிலே பயணித்து வருகிறார். வரும் மே 1ஆம் தேதி அன்று ரிஷப ராசிக்கு இடம் மாறுகிறார். ஆடம்பர கிரகமாக நவ கிரகங்களாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் இவரை அசுர குரு என்று ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுகிறார். இவர் செல்வம், செழிப்பு, சொகுசு, ஆடம்பரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இவர் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையிலே குரு பகவானும் சுக்கிர பகவானும் வரும் ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று மேஷ ராசியிலே இணைய போகின்றனர். இவர்களுடைய சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றனர் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க போகின்றன. வாழ்க்கையிலே முன்னேற்றம் உண்டாக போகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும். தொழிலில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்யும் இடங்களில் உயர் அலுவலர்கள் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். ரிஷபராசி. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகின்றனர். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகின்றது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் சேமிப்பதில் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புதிய மாற்றங்கள், சிறந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். அடுத்தது கடகராசி. சுக்கிரனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகின்றனர். ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகிறது. கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய செயலால் காரிய வெற்றி அடை. குடும்ப உறுப்பினர் இடையே சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பாராத நேரத்தில் வருமானம் அதிகரிக்கும். நல்ல நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கடைசி ராசியாக திகழ்கின்ற தனுசு ராசி இந்த அதிர்ஷ்ட கூட்டணியிலே சேர்ந்து கொள்கிறது. குரு பகவான் மற்றும் சித்திர பகவான், அதாவது சுக்கிர பகவான் உங்களுக்கு சேர்ந்து அதிக பலனை கொடுக்க போகின்றனர். எதிர்பாராத நேரத்தில் பண வரவு இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளால் உற்சாகம் அடையும் நீங்கள் உண்மையிலே பாக்கியவான்கள் தான், புண்ணியவான்கள் தான். ஏனென்றால் இது வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகிறது. இது நாட்டம் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டம் அது இஷ்டமாகவே வருகிறது. கடைசி பகுதியாக திகழுகின்ற 12 ராசிகளுக்கு பொது பலனை கொடுக்கின்ற அந்த பகுதியிலே ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தினப்பலன் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புகளை பாராட்டுகள் கிடைக்கும். அமோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசாங்க விஷயத்தில் நல்ல விதத்தில். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை புரிந்து கொள்வார்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினுடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனையை குடும்பத்தினுடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பெற. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தி ஆகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரினுடைய உடல் நலத்திலே கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரனமை. வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டா. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரின் தேவையை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி காணலாம். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளிலே வெற்றி காணலாம். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வி. சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு ஏற்படும். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியமும் கூடுகின்ற புனிதமான நாள். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்களுடைய உதவி செய்வது ஆறுதலாக இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூட உழைக்க வேண்டியதாக இருக்கும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வராது என்ற பணம் கைக்கு வந்து சேரும். விலகி இருந்த உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி நாடி ஓடி வரும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வராது என்று பணம் கைக்கு வந்து சேரும். விலகி சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் நாடி தேடி ஓடி வரும். மகிழ்ச்சியான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருக்கும் கோயிலுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகள் குறித்த நேரத்தில் முடிப்பது சில தடைகள் ஏற்பட்டு விலகும். வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தை முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்து நீங்கள் கவலைப்படுவீர்கள். ஆனால் அந்த கவலை நீங்கிவிடும். சில பிரச்சனைகளும் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளால் மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைகள் உடைபடும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிகவும் நல்லது. ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்கி அனுமன் சாலிசா அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சணை உங்களை தாக்காது. இதை முயற்சி செய்து பார்க்கவும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். மாலையிலே குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலர் கோயிலுக்காக சென்று பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலர் கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவான அணுகுமுறை அவசியம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜோதிட சந்தேகங்கள் மற்றும் தீர்வுகளை இந்த அலைபேசிகளின் மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.